புறநானூறு பாடல். அவிழ் நெல்லின் அரியல். பாடியவர்: மதுரை நக்கீரர். பாடப்பட்டோன்: சோழநாட்டு பிடவூர்கிழார் மகன் பெருஞ்சாத்தன். திணை: பாடாண். துறை: கடைநிலை. மென்புலத்து வயல் உழவர் வன்புலத்துப் பகழு விட்டுக் குறுமுயலின் குழைச் சூட்டொடு நெடு வாழைப் பல் உவியல் பழஞ் சோற்றுப் புக வருந்திப் புதல் தளவென் பூச் சூடி அழில் பறையார் புள்ளோப்பி அவிழ் நெல்லின் அரியலா ருந்து மனை கோழி பைம்பை றினே கானக் கோழிக்கவர் குரலொடு நீர்க் கோழி கூப் பெயர்க் குந்து வெய் யன்ன மென் தோளால் மயில் அன்ன மென் சாயலார் கிளிகடி யன்ன அகல் அள்ளற் புள்ளி யுந்து ஆங்கப் பலநல்ல புலன் அணியும் சீர் சான்ற விழிச் சிறப்பின் சிறுகண் யானைப் பெறலருந் தித்தன் செல்லா நல்லிசை உறந்தைக் குணாது நெடுங்கை வேண்மான் அருங்கடிப் பிடவூர். என்போல் போற்றி என் றோனை அதற்குண்டு அவன்மறவ லேனை பிறர் உள்ள லேனை அகன் ஞாலம் பெரிது வெம்பினும் மிக வானுள் எரி தோன்றினும் குழுமியினோடும் தாழ் புகையினும் பெருஞ்செய் நெல்லின் கொக்குஉயிர் நிமிரல் பசுங்கண் கருணைச் சூட்டொடு மாந்த விளைவுன்றோர் வெள்ளம் கொள்கர் உள்ளதும் இல்லதும் அறியாது ஆங்குமைந் தன்றால் வாழ்க அவன் தாளே. என்னைப் பேணுவது போல இந்தப் புலவனையும் பேணிப் பாதுகாப்பாயாக என்று அந்த வள்ளல் தன் மனைவியிடம் கூறினான். மென்புல வயலை உழுத உழவர் தம் எருதுகளை வன்புல மேய்ச்சல் தரையில் மேய விட்டுவிட்டு அங்கு மேய்ந்த முயல் சூட்டையும் தம் வயலில் பிடித்த வாளை மீன் அவியலையும் பழைய சோற்றுடன் சேர்த்து உண்ட பின்னர் அரித்து ஊறிய கள்ளை உண்பர். வீட்டில் வளர்க்கும் கோழியின் குரலொலியைக் கேட்டு காட்டுக் கோழியின் இரட்டைக் குரலும் நீர்க்கோழியின் கூவுதலும் கேட்கும் மூவகை நிலப்பகுதியைக் கொண்டது அந்த வள்ளலின் பிடவூர் நிலம். அவ்வூர் மகளிர் மூங்கில் போன்ற தோளை உடையவர்கள். மயில் போன்ற தோற்றச் சாயலை உடையவர்கள். மென்புல நிலத்து விளைச்சலில் கிளியை ஓட்டினால் அந்த ஒலியைக் கேட்டு நன்செய் சேற்றில் மேயும் பறவைகள் பறந்து ஓடும். இப்படிப் பல வகையான நல்ல நிலங்களின் அழகினைக் கொண்டது பிடவூர். உயர்வும் விழுமிய சிறப்பும் கொண்டது. மாறாத புகழ் கொண்ட உறையூருக்குக் கிழக்கில் உள்ளது. அப்போது அந்நாட்டு அரசன் தித்தன். பெறுதற்கு அரிய நற்பண்புகள் கொண்டவன். சிறிய கண் கொண்ட யானை மேல் தோற்றம் தருபவன்.
பிடவூர் வள்ளல் பிடவூர் கிழான். அவன் மகன் பெருஞ்சாத்தன். இந்த சாத்தனுக்கு பெரு என்னும் அடைமொழி அவன் செய்யும் கொடையறம் பற்றி வழங்கப்பட்டது. புலவர் இவனை அறப்பேர் சாத்தன் என்றே குறிப்பிடுகிறார். இந்த சாத்தனை காணும் புலவர் சாத்தன் இன்னார் என்று முன்பின் அறியாத காரணத்தால் தன்னை சாத்தனுக்கு உறவினன் என்று கூறிக்கொள்கிறார். நாள் பொழுதெல்லாம் வறண்ட நிலப்பகுதியில் நடந்து வந்த துன்பத்துடன் வெயில் தணிந்த மாலை வேளையில் அவன் வீட்டு வாயிலில் நின்று கொண்டு அரிப்புக் குரல் கேட்கும் தன் தடாரிப் பறையை முழக்கினார். புலவர் சொல்கிறார், அங்கு நின்ற என்னை பார்த்து சிறிது நேரம் கூட நிற்கவில்லை. பெரிதாக என்னிடம் எதுவும் பேசவும் இல்லை. பெருஞ்செல்வம் கொண்டு வருக என ஆணையிட்டான். அத்துடன் விடவில்லை. அவன் அருகில் திருமகள் பொன் போல் நின்று கொண்டிருந்த தனது மனைவியிடம் சொன்னான். என்னைப் பேணுவது போல இவரையும் பேணுக என்றான். அது முதல் அவனை என்னால் மறக்க முடியவில்லை. பிறரை நினைத்து பார்க்கவும் முடியவில்லை. உலகமே சூட்டால் வெம்பிப் போனாலும், பல வகையான எரிமீன்கள் விழுந்து புகைந்து போனாலும், கொக்கு நகம் போன்ற நெல்லரிசிச் சோற்றை கருணை பறவை சுட்ட வறுவலோடு தருவான். நான் மாந்தி உண்பேன். அவனது வயல் விளைச்சல் ஒன்று இரண்டாக அல்லாமல் வெள்ளம் என்னும் பேரெண்ணிக்கையில் பெருகுவதாகுக. அவன் முயற்சி இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் நான் வாழ்கிறேன். அவன் தாள் வாழ்க. பிடவூர் கிழான் புலவரை வரவேற்று உபசரிக்கும்படி தன் மனைவியிடம் கூறுகிறான். பிடவூர் வளம் கொழிக்கும் பூமி. அங்குள்ள உழவர்கள் கள் அருந்தி மகிழ்கிறார்கள். அந்நிலம் கோழி, காட்டுக்கோழி, நீர்க்கோழி என பல உயிரினங்களின் வாழ்விடமாக உள்ளது. பிடவூர் மகளிர் மூங்கில் போன்ற தோள் உடையவர்கள். அந்நிலம் உறையூருக்கு கிழக்கே தித்தன் ஆட்சிக்கு உட்பட்டது. பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தன் கொடைத்திறன் மிக்கவன். அவனைக் காண வந்த புலவர் வறண்ட நிலத்தில் நடந்து வந்த களைப்புடன் அவன் வீட்டு வாயிலில் நின்றார். சாத்தன் அவரை வரவேற்று பொன் போன்ற தன் மனைவியிடம் புலவரை பேணுமாறு சொன்னான். கொடிய வறட்சி வந்தாலும் சாத்தன் சுட்ட கருணை பறவை வறுவலுடன் நெல்லரிசிச் சோறு தருவான். அவனது வயல் வெள்ளமென விளைச்சல் பெருக வாழ்த்துகிறேன் என்கிறார் புலவர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.